Kamarajar ஐயா ஒரு முறை குற்றாலத்தில் ஓய்வெடுக்க போயிருக்கிறார். அப்போ அங்கே குற்றாலத்துக்கு பக்கத்தில் உள்ள இலஞ்சி கிராம மக்கள் Kamarajar ஐயா வந்து பார்க்குறாங்க. ஐயா, எங்கள் ஊரில் நிலம் நிறைய இருக்குது, உழைக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் எங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை. அதனால் நாங்கள் வெளியூரில் போய் வேலை பார்க்க வேண்டிய அவல நிலையில் இருக்கிறோம். எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, தண்ணி வர வச்சிங்கன்னா நாங்கள் விவசாயம் செஞ்சு சந்தோஷமாக வாழ்வோம் ஐயான்னு சொல்கிறாங்க. Kamarajar ஐக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யோசிக்கிறார். யோசிச்சுட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே, நாளைக்கு ஊர் மக்கள் எல்லாரும் நாலு மணிக்கு இங்கே வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு Kamarajar ஐயா போயிடுறாங்க. Kamarajar ஐயா உடனடியாக சென்னையில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்கிறாங்க. நாளைக்கு அத்தனை பேரும் குற்றாலத்தில் இருக்க இளஞ்சிக்கு வந்தாகணும்னே அப்படின்னு Kamarajar ஐயா சொல்ல, அதிகாரிகள் அவசர அவசரமாக கிளம்பி குற்றாலத்தில் உள்ள இளஞ்சி கிராமத்துக்கு வர்றாங்க. நாலு மணி அளவில் மக்களோட சேர்ந்து Kamarajar ஐயா பேசுகிறாங்க. அப்போ அதிகாரிகள்கிட்ட, இந்த இளஞ்சி கிராமத்துக்கு குற்றாலத்திலிருந்து தண்ணி கொடுக்கணும், என்ன செய்யலாம்னே அப்படின்னு Kamarajar ஐயா கேட்க, ஒரு அதிகாரி, ஐயா, குற்றாலத்துக்கு வர்ற தண்ணி கீழே விழுறதுக்கு முன்னாடி மேலேயே நம்ம அந்த இளஞ்சி கிராமத்துக்கு மாத்தலான்னு சொல்ல, Kamarajar ஐயாவுக்கு கடும் கோபம். என்ன பேச்சுன்னே, இதை சொல்றதுக்கா நீங்க இன்ஜினியரிங் படிப்பெல்லாம் படிச்சியே? குற்றாலத்தோட அழகே இந்த அருவிதான், அந்த அமைப்பு கெடுக்க கூடாதுன்னே. அது இல்லாம இந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஏதாவது வழி உண்டான்னு யோசிச்சு சீக்கிரம் செய்யுங்கன்னே. அடுத்த சீசனுக்கு நான் இங்க வரும்போது இளஞ்சி மக்களுக்கு தண்ணி கொடுத்து அந்த மக்கள் விவசாயத்துல செழிப்பா இருக்கணும்னே அப்படின்னு சொல்லிட்டு Kamarajar ஐயா கிளம்பிட்டாங்க. அடுத்த சீசனுக்கு Kamarajar ஐயா வரும்போது அந்த இளஞ்சி மக்கள் அவரை பார்த்து சந்தோஷமா, ஐயா, எங்க இளஞ்சி கிராமத்துக்கு நீங்க சொன்ன மாதிரி தண்ணி வந்துருச்சியா, நாங்க விவசாயம் பண்ணி ரொம்ப செழிப்பா இருக்கோம்னு சொன்னாங்க. Kamarajar ஐயாவுக்கு சந்தோஷம். Kamarajar ஐயா சந்தோஷம்னே அப்படின்னு சொல்லிட்டு Kamarajar ஐயா போறாங்க.